கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் என்கிற தொடர் செய்திக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல். அந்த செய்தியை பார்க்க இருக்கிறோம். நம்ம ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் என்கிற இந்த செய்தியை நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் ஆசீர்வதியும். அந்த வார்த்தையின் அடிப்படையில் எங்களோட வாழ்க்கை இன்னும் நாங்கள் அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்குள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை தகுதிப்படுத்தும். கேட்குற யாவர் மேலும் கர்த்தருடைய கரம் அமரட்டும், மனக்கண்கள் பிரகாசிக்கப்படட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசீர்வதியும். உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிக்கிறேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னால், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் என்று சொல்லுகிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பரலோக ராஜ்யம் அப்படின்ற வார்த்தை, பரலோகத்தில் யார் இருக்கிறதுனா தேவன் இருக்கிறார். பரலோகத்தில் என்ன இருக்குன்னா சந்தோஷம் இருக்குது. பரலோகத்தில் என்ன இருக்குன்னா மகிழ்ச்சி இருக்கிறது. பரலோகத்தில் என்ன இருக்குன்னா தேவனுடைய அன்பு இருக்குது. பரலோகத்தில் என்ன இருக்குன்னா தேவனுடைய பிரசன்னம் இருக்குது. அங்கே தேவன் மட்டும்தான். குறை சொல்லக்கூடிய காரியம் எதுவுமே அங்கே கிடையாது. அதான் பரலோகம். குறைவில்லாத நிறைவு, அன்பு நிறைவு, அவருடைய பிரசன்னம் நிறைவாக இருக்கும். அங்கே தீமையும் இல்லை, தீமை செய்கிற ஆட்களும் கிடையாது, சாத்தானும் கிடையாது, வருத்தமும் கிடையாது, துக்கமும் கிடையாது, அலறுதலும் இல்லை. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். இதுதான் பரலோகம். அல்லேலூயா. நரகம் அப்படின்ற வார்த்தை பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு கஷ்டத்தின் வழியில் போகும்போது அவங்க சொல்கிற வார்த்தை நரக வேதனைப்பட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ நரகன்ற வார்த்தை எதை அடையாளப்படுத்துன்னு சொன்னால் வேதனையான ஒரு வாழ்க்கையை தான் அடையாளப்படுத்துது. இப்போ பரலோகன்ற வார்த்தை எதை அடையாளப்படுத்துன்னு சொன்னால் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அடையாளப்படுத்துது. அல்லேலூயா. இயேசு பேதுருட்ட என்ன சொல்கிறாருன்னா, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். அடுத்து என்ன சொல்கிறாரு? பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டு இருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். அப்போ பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களில் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற இந்த வசனம் ஒரு அற்புதமான ஒரு வசனம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாவியை கொடுக்குறாராம். பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன் அப்படின்னா, இவர் இந்த சாவியை எடுத்துகிட்டு போய் பரலோகத்தில் போய் பூட்டுவாரா, பரலோகத்தில் போய் இறங்கிட்டு வருவாரா, அப்போ எப்படி போவார், எப்படி வருவார் அப்படிலாம் நம்ம சரீர பிரகாரமாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பரலோகன்றது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் அப்படின்றது அவர் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள், அவர் நமக்கு பேசின வார்த்தைகள். ஆமென். நானே உன் பரிகாரியாய கர்த்தர், இது அவர் நமக்கு பேசின வார்த்தை. உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும், இது பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல். அப்போ பரலோக ராஜ்யன்றது என்னன்னு சொன்னால் ஒரு சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிக்கிற ஒரு வாழ்க்கை. அப்போ சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களை ஆண்டவராக இயேசு நமக்கு கையில் கொடுக்குறார். அதான் சாவி. சந்தோஷம் உள்ளே இருக்குது, அந்த குடோனுக்குள்ளே இருக்குது. இந்த குடோன் சாவியை நீ வச்சுக்கோ, உனக்கு வேண்டியதெல்லாம் போய் உள்ளே எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி. பேங்க் நிறைய பணம் இருக்குது, இந்த பேங்கு சாவியை நீ கையில் வச்சுக்கோன்னு சொல்கிறது போல், இந்த சாவியை வச்சுக்கோ, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ உள்ளே போய் எடுத்துக்கோன்னு சொல்கிற மாதிரி. அப்போது அந்த பொக்கிஷ சாலையினுடைய சாவியை தான் தேவன் நமக்கு கொடுக்குறார். ஆமென். அற்புதமான காரியம். இந்த திறவுகோலை நான் உனக்கு தருவேன்னு சொல்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். நீ கட்டவிழ்ப்பது அங்கே கட்டவிழ்க்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். அல்லேலூயா. அப்படின்னா இந்த சாவியை நம்ம பயன்படுத்தணும். இந்த சாவின்று தான் தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவன் நமக்கு பேசின வார்த்தைகள். பழைய ஏற்பாட்டில் நம்மளை பற்றி அநேக வார்த்தைகளை பேசியிருக்கார். நீ வாலாயிராமல் தலையாயிருப்பாய் அப்படின்னு பேசியிருக்கார். இதுதான் சாவி. இந்த சாவியை நம்ம பயன்படுத்தணும். ஒரு வீட்டுக்குள்ளே போகணுமானா சாவியை நம்ம பயன்படுத்தினா தான் உள்ளே பிரவேசிக்க முடியும். அதே போல் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே, பரலோக வாழ்க்கைக்குள்ளே, சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கணுமானா, சுகமான ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கணுமானா இந்த சாவியை போடணும். எந்த சாவியை பயன்படுத்தணும்? இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். இந்த சாவியை போடணும். இந்த சாவியை போடும்போது அந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகிறது மாதிரி அந்த சுக வாழ்வுக்குள்ளே நம்ம பிரவேசிக்கிறோம். வாக்குத்தத்தத்தை அவர் அப்படி தான் சொல்லியிருக்கார். உன் சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்குன்னு சொன்னார் இல்லையா? அப்போ நம்ம என்ன சொல்லணும்? இந்த சாவியை பயன்படுத்தணும். இந்த சாவியை நம்ம பயன்படுத்தும் போது அந்த வாழ்க்கைக்குள்ளே நம்ம வர்றோம்.
கர்த்தர் உன்னை பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் மேன்மையாக வைப்பார். இந்த சாவியை நம்ம பயன்படுத்தும் போது, பயன்படுத்தினா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தையை இருதயத்தில் விசுவாசித்து அதை அப்படியே பேசுறது. அந்த வார்த்தையை இருதயத்தில் விசுவாசிக்கணும். அவர் சொன்ன வார்த்தையை விசுவாசிக்கணும். ரெண்டாவது, அந்த வார்த்தையை நம்ம வாயினால் பேசணும். இதான் சாவியை போடுறது. அப்போது என்ன நடக்கும்? நீ கட்டுகிறது எதுவோ அது கட்டப்பட்டிருக்கும், அங்கீகரிக்கப்படும் சொல்கிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரியோட்டு சொன்ன வார்த்தை, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுதுன்னு சொன்னார். அப்போ அவளுடைய விருப்பம் என்னது? தீமை செய்யணுன்ற விருப்பம் இல்லை, சுகமாகணுன்றதான் அவளுடைய விருப்பம். சுகமாகணும், நான் சுகமாகணும், நான் நல்லா இருக்கணும், நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், நான் சமாதானமாக இருக்கணும், என் பாவம் மன்னிக்கப்படணும். இப்படிப்பட்ட விருப்பத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். இயேசு அந்த ஸ்திரியோடு சொன்ன வார்த்தை, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. அல்லேலூயா. அவளுக்கு என்ன விருப்பம்? கெட்ட விருப்பங்கள்லாம் அவனுக்கு கிடையாது, தீய விருப்பங்கள் எல்லாம் கிடையாது, மற்றவங்களை அழிக்கணும், மற்றவங்களை கெடுக்கணும், அப்படிப்பட்ட விருப்பங்கள் எல்லாம் கிடையாது. ஏமாற்றணும், வஞ்சிக்கணும், அந்த மாதிரி விருப்பங்கள்லாம் கிடையாது. விருப்பம் என்னது? சுகமாகணும். குருடங்கள்கிட்ட இயேசு ரெண்டு பேர், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போது இயேசு, நான் உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி விரும்புகிறாய்? உடனே அவங்க என்ன சொன்னாங்க? நான் பார்வையடையணும், நாங்கள் பார்வையடையணும், எங்களுக்கு கண் பார்வை வேணும் அப்படி கேட்டாங்க. உடனே இயேசு அதை அவங்களுக்கு கொடுக்குறாரு. அல்லேலூயா. அப்போ அந்த விருப்பம் அதைத்தான் சொல்கிறாரு, நீ கட்டுகிறது எதுவோ அது கட்டப்பட்டிருக்கும், நீ கட்ட அவிழ்க்கிறது எதுவோ அது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். அப்போ இந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் என்பதுனா அவர் நமக்கு பேசின வார்த்தைகள். ஆமென். அவர் நம்மளோடு பேசின வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அதை பேசும்போது இந்த வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துகிறோம். இல்லாவிட்டால் சாவியை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த சாவியை பயன்படுத்தும் போது அந்த கதவு திறக்கப்படுது. பரலோகத்தின் கதவு நமக்காக திறக்கப்படுது. ஹல்லேலூயா. பரலோக வாழ்க்கைக்குள்ளே நம்ம பிரவேசிக்கிறோம். சரீர பிரகாரம் இறந்து பரலோகத்து போகிற காரியத்தை பற்றி நான் சொல்லலை. நான் ஆரம்பத்திலே என்ன சொல்லியிருக்கிறேன், பரலோக வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பரலோக வாழ்க்கை என்னென்னா, பரலோகனாலே சந்தோஷமான இடம். சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிக்கிறோம். நோயில் வாதிக்கப்பட்டு கிடக்கிற மனுஷன் அந்த நோயிலிருந்து சுகமாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். பேதுருவும் யோவானும் யாக்கோபும் அந்த தேவாலயத்தின் வாசலில் உட்காந்து பிச்சை கேட்டுட்டு இருந்த மனுஷனிடத்தில் சொன்ன வார்த்தை என்னென்னா, அவன் ஏதோ காசு கிடைக்கணும் எதிர்பார்த்துருந்தான், பிச்சை கிடைக்குன்னு சொல்லி. அவனுக்கு காசு கிடைச்சிருந்தா கொஞ்சம் காசு மட்டும் அவனுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அவன் துள்ளி குதிச்சிருக்க மாட்டான். அவன் வாங்கி அதை செலவு பண்ணியிருப்பான், மறுநாளும் பிச்சை கேட்டுட்டு தான் இருந்திருப்பான். ஆனால் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, அதை விட பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு நாமம் இருக்குது, அதான் Jesus வின் நாமம். நசரேனா Jesus வின் நாமத்தில் நீ எழுந்து நட. அப்போ அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு சொன்னால், வெள்ளி பொண்ணு தான் உலகத்தில் பெருசு, அதோட பெருசு தான் Jesus வின் நாமம். ஹல்லேலூயா. தங்கம் தான் பெருசு, வெள்ளி தான் பெருசு, நகைகள் தான் பெருசு, இதான் உலகத்தில் பெருசுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அதை விட பெருசு ஒன்று இருக்குது, அதைத்தான் அவங்க கொடுத்தாங்க. என்ன சொல்கிறாங்க? நசரேனா Jesus வின் நாமத்தில் எழுந்து நட. இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவன் சரீரப்பிரகாரம் அவனுக்கு சுகம் கிடைக்குது. சரீரப்பிரகாரம் சுகம் கிடைச்ச உடனே அவன் என்ன பண்ணுறான்னா, துள்ளி குதித்து நடந்து தேவ ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறான். இதுதான் பரலோக வாழ்க்கை. அப்போ பரலோக வாழ்க்கை என்ன செய்யுன்னா துள்ளி குதிக்க செய்யுது. அல்லேலூயா. அவன் சுகமாக்கப்பட்ட உடனே அவன் துள்ளி குதிக்க ஆரம்பிக்கிறான். அவன் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறான், அந்த சுகத்தை அனுபவிக்கிறான். ஏன்னா இவ்வளோ நாட்கள் நான் வேதனையில் இருந்தேன், இவ்வளோ நாட்கள் நான் முடமாக இருந்தேன், நடக்க முடியாமல் இருந்தேன், இப்போது நான் நடக்கிறேன். அது சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. இதுதான் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்கிறது, பரலோக வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறது. அப்போ அவனுடைய இருதயத்துக்குள்ளே இப்போ என்ன வந்துருச்சுன்னா, நசரேனா Jesus வின் நாமம் உள்ளே வந்துருச்சு. அப்போ Jesus வின் நாமம் அவனை என்ன செய்யுன்னு சொன்னால் துள்ளி குதிக்க வைக்குது. அவனுடைய கைகளும் கால்களும் கரடுகள் எல்லாம் பலன் கொண்டதுன்னு சொல்லி நாம் அந்த சம்பவத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. சர்வாங்க சுகம் அவனுக்கு கிடைத்ததான். சர்வாங்க சுகம்னா பரிபூர்ணமான ஒரு சுகம் அவனுக்கு கிடைச்ச ஒன்று. அவனால் அந்த சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியல, அவன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறான். அதுதான் பரலோக வாழ்க்கை. அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிக்கிறதுக்கு சாவியை போடுங்கன்னு சொல்கிறார். சாவியை கொடுக்குறார். சாவினா என்னது? அவர் வார்த்தை, நான் உனக்கு செய்வேன். யோசுவாட்டா தான் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று கர்த்தர் யோசுவாவோடு சொன்னார். அப்போது அவருடைய வார்த்தை வந்து நம்மளை என்ன செய்யும்னு சொன்னால், நான் சொன்னதை செய்வேன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ அதை இருதயத்தில் அப்படியே விசுவாசிக்கணும். அதைத்தான் நூற்றுக்கு அதிபதி சொன்னான். ஒரு வார்த்தை நீ சொன்னாலே போதும், வேலைக்காரன் சுகமாயிருவான். அந்த வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவர் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை பிழைக்க வைக்கும். இயேசு அதான் சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி இயேசு சொன்னார்.
அல்லேலூயா. அப்போ அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நம்மளை பரலோக வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருது. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் நான் உனக்கு தருவேன்னு சொல்கிறார். லூக்கா 11:52. நியாயசாஸ்திரிகளே உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் உட்பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள் என்றார். இன்னொரு வசனம் கூட படிக்கிறேன். மத்தேயு 23:13. மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள், நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. இந்த ரெண்டு வசனத்திலையும் இயேசு கிறிஸ்து இந்த மாயக்காரராகிய பரிசேயரை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நீயும் போக மாட்ட, போகிறவங்களையும் போக விட மாட்டேன். அப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்றார் பாருங்க, மனுஷர் பிரவேசியாதபடி. நல்ல விவரமாக சொல்கிறார். இந்த 13 வசனம் மத்தேயு 23:13 மாயக்காரராகி வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். இப்போ பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே போய் பூட்டி போட்டு வருவாங்களா? ஒரு பெரிய பூட்டு வாங்கிட்டு போய்? அப்படி கிடையாது. இந்த பரலோக வாழ்க்கைக்குள்ளே போக விடாதபடி தடை செய்கிறாங்க. பரலோக வாழ்க்கைக்குள்ளே. அதான் நம்ம கடந்த செய்தியில் கூட பார்த்தோம். அந்த பாவியான ஸ்திரியா ஆளை க்ளோஸ் பண்ணிடணும், அடித்து நொறுக்கணும், கல்லெறிஞ்சு கொள்ளிடணும், கதையை முடிச்சிடணும். அப்போ அந்த பாவியான ஸ்திரிக்கு ஒரு மீட்பர் இருக்கிறாரு, விடுதலைக்கு ஒரு வழி இருக்குது, பாவத்திலிருந்து பாவ மன்னிப்பும் இருக்குது, பாவத்திலிருந்து விடுதலையும் இருக்குது, வாழ்க்கையில் மாற்றத்துக்கும் வழி இருக்குது, மறுரூபத்துக்கும் வழி இருக்குது, மரணத்திலிருந்து ஜீவனுக்குள்ளே வர்றதுக்கு வழி இருக்குது, அசுத்த வாழ்க்கையிலிருந்து பரிசுத்தத்துக்குள்ளே வர்ற வழி இருக்குது, அநீதி உள்ளவங்க அநீதியிலிருந்து நீதிக்குள்ளே வர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. அதெல்லாம் அவங்க பார்க்கல. இந்த வழி தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போது பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? பரலோகத்தில் போய் பூட்டி போடுறாங்களா? அப்படி இல்லை. ஒரு மனுஷனுக்கு அவங்க நியாய தீர்ப்பு கொடுக்கும்போது அவன் தண்டிக்கப்படணும், நிராகரிக்கப்படணும் அப்படின்ற அனுபவ அடிப்படையில் செயல்படும்போது அந்த மனுஷனை சந்தோஷத்துக்குள்ளே வரவிடாதபடி இவங்க தடை செய்கிறாங்க. அதாவது தேவனுடைய வார்த்தைகளை அவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார், ஆண்டவர் உன்னை அடிச்சிருவார், ஆண்டவர் உன்னை எப்படி மன்னிப்பார், எப்படி உன் பாவத்தை மன்னிப்பார், எப்படி உன்னை ஆசீர்வதிப்பார், எப்படி உன்னை விடுதலையாக்குவார், எப்படி உன்னை சுகமாக்குவார். இப்படி யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்க தான் பரலோகத்தை பூட்டி போடுறவங்க. அவங்களுக்கு ஐயோன்னு சொல்லி இயேசு சொல்கிறார். மாயக்காரரே, வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, நீயும் போகிறதில்ல, போகிறவங்களையும் போக விடுறதில்லைன்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவங்களும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ மாட்டாங்க, மற்றவங்களையும் வாழ விட மாட்டாங்க. 2 வசனம், மத்தேயு 23:13, லூக்கா 11ஆம் அதிகாரம் 52ஆம் வசனம். நியாய சாஸ்திரிகளே உங்களுக்கு ஐயோ, அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், நீங்களும் உட்பிரவேசிக்கிறதில்லை, உட்பிரவேசிக்கிறவர்களையும் தடை பண்ணுகிறீர்கள். எப்படி ஆண்டவர் உன் பாவத்தை மன்னிப்பார்? எப்படி உன்னை பிள்ளையை மாற்றுவார்? எப்படி உன்னை ஏற்றுக்கொள்வார்? கர்த்தர் உன்னை அடிப்பார், கர்த்தர் உன்னை கொல்லுவார், கர்த்தர் உன்னை எப்படி நாசமாக்குவார் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வார்த்தைகளை பேசும்போது அவங்க அப்போ நம்மளை ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், ஆசீர்வதிக்க மாட்டார், நம்ம பரலோகத்துக்கு போக மாட்டோம், நம்ம வந்து வேறு மாதிரி தான், அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை போச்சு, முடிஞ்சுது, அப்படி தான் அவங்க மனசுக்குள்ளே நினச்சி கொள்வாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே என்ன வராதுன்னு சொன்னால் விசுவாசம் வராது. ஆக ஆண்டவர் நம்மளை சுகமாக்குவார், நம்மளை மன்னிப்பார், நம்மளை ஏற்றுக்கொள்வார், நமக்கு விடுதலை உண்டு, நமக்கும் வாழ்வு உண்டு, நமக்கும் வெற்றி உண்டு அப்படின்ற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வராது. அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே அவங்க பிரவேசிக்க மாட்டாங்க. அதுக்கு நம்மளை தான் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னு சொன்னால் இவங்க பூட்டி போடுறாங்க. அப்போ அந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை Jesus வை பற்றி தப்பாக சொல்லி கொடுக்கும்போது பரலோகத்தை அவங்க பூட்டி போடுறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து யார்? கடந்த செய்தியில் பார்த்தோம் இல்லையா, அன்பின் குமாரனுடைய ராஜ்யம். அவருக்குள்ள பாவ மன்னிப்பு இருக்குது, பாவத்திலிருந்து விடுதலை இருக்குது, சரீர பிரகாரமான சாகக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அவருக்குள்ள விடுதலை இருக்குது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு எல்லாருக்கும் மீட்பு உண்டு, மன்னிப்பு உண்டு, ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம், கிறிஸ்துவுக்குள்ள அங்கீகரிக்கப்படுறோம், கிறிஸ்துவுக்குள்ள ஆசீர்வதிக்கப்படுகிறோம், கிறிஸ்துவுக்குள்ள சுகமாக்கப்படுகிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு இளைப்பாறுதல். ஹல்லேலூயா. இதைத்தான் பேதுருட்ட சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருகிறேன், அந்த திறவுகோலை நீ பயன்படுத்தணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அந்த தேவனுடைய வார்த்தைகளை நம்ம பேசணும். என்ன பேசணும்? நானே உன் பரிகாரியாய் கர்த்தர் அவர் சொல்லியிருக்கார். அதனால் அவர் நான் சுகமாகிறதுக்காகத்தான், எனக்காகத்தான் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினார். என் அக்கிரமத்தை மன்னிக்கிறதுக்காகத்தான் ரத்தம் சிந்தினார். என் நோய்களெல்லாம் குணமாக்கத்தான் எனக்காக அவர் காயப்பட்டார். நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், அதனால் அவர் என்னை சுகமாக்குவார். இந்த சாவியை போடணும். இந்த சாவியை பயன்படுத்தும் போது தான், ஒரு சாவியை பயன்படுத்தும் போது தான் அந்த குடோனுக்குள்ளே நம்ம உள்ளே பிரவேசிக்க முடியும். குடோன் நிறையா பொக்கிஷம் இருக்குது, குடோன் நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது. அப்போ அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே பிரவேசிக்கணுமானா என்ன செய்யணும்? அதுக்கு சம்மந்தப்பட்ட சாவி வேணும். எல்லா சாவியும் போட்டு அங்கே டோர் திறக்காது. ஒரு வீட்டுக்கு எந்த சாவி இருக்கோ அந்த சாவியை தான் தொடங்கும். அதுபோல தான் எந்த வசனம் நமக்கு என்ன பிரச்சனையோ அது சம்மந்தப்பட்ட வசனத்தை நம்ம பேசணும்.
அல்லேலூயா. நமக்கு விரோதமாக அநேக மனுஷர்கள் செயல்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எந்த வசனத்தை பேசணும்? உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அந்த சாவியை பயன்படுத்தணும். சுகம் இல்லாத நேரத்தில் எந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? அவர் என்னை சுகமாக்குற கர்த்தர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நானே உன் பரிகாரியை கர்த்தர்னு அவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் அவர் என்னை சுகமாக்குவார். அல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அந்த சாவியை பயன்படுத்தும் போது ஆசீர்வாதம் என்கிற பரலோகத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்கிறோம். ஆமென். அப்போ நம்முடைய நடைமுறை வாழ்க்கை நிறைவாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், செழிப்பாக இருக்கணும், மேன்மையாக இருக்கணும், வெற்றியாக இருக்கணும், பாத்திரம் நிரம்பணும், இந்த பாத்திரம் நிரம்பி வழியணும். இதெல்லாம் அவர் சித்தம். அவர் சித்தம்னு ஒன்று இல்லாவிட்டா இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை இந்த சாவியை நமக்கு கொடுக்க மாட்டார். இயேசு சொன்ன வார்த்தையில் அற்புதமான ஒரு வார்த்தை, யோவான் 10:9, ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அதோட கதை முடியல. அடுத்து இன்னொரு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? ரட்சிக்கப்பட்டாச்சா, அடுத்து வேதனை துன்பம் அப்படின்லாம் சொல்லலை அவர். அவன் மேய்ச்சலை கண்டடைவான்னு சொல்கிறார். மேய்ச்சல், மேய்ச்சல் இருக்குது. கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு மேய்ச்சல் இருக்குது, நல்ல போஷாக்கு இருக்குது, நம்முடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். பரலோகத்துக்கு போதுக்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனையும் Jesus க்குள்ளே இருக்குது. இந்த உலக வாழ்க்கையில் வெற்றியாக, ஆசீர்வாதமாக, நிறைவாக, சுகமாக வாழ்வதுக்குள்ள எல்லாம் அவருக்குள்ளே இருக்குது. அதனால தான் பவுலப்போஸ்தலன் சொல்கிறாரு, தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் அவருக்குள்ளே இருக்கிறது, நீங்களும் அவருக்குள்ளே இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அருமையானவர்கள், இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை நம்ம கையில் எடுத்துக்கொள்ளணும். அவர் சொல்லியிருக்கிறார். சிலர் அதுக்கு விரோதமாக பேசலாம். அப்போ நம்ம அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவர் உன்னை எப்படி சுகமாக்குவார் அப்படின்னு கேட்டால் யாராவது சொன்னாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்? நான் சுகமாக இருக்காதான் அவர் ரத்தம் சிந்தி இருக்கிறார், என் பாவங்களெல்லாம் மன்னிக்கிறதுக்காகத்தான் ரத்தத்தை சிந்தி இருக்கிறார், என் அக்கிரமங்களெல்லாம் மன்னிப்பதற்காகத்தான் ரத்தத்தை சிந்தி இருக்கிறார், என் நோய்களெல்லாம் குணமாக்கத்தான் இயேசு காயப்பட்டிருக்கிறார். இதை நம்ம உரிமையோடு பேசும்போது சாவியை பயன்படுத்துகிறோம். அல்லேலூயா. இந்த சாவியை பயன்படுத்தினா டோர் ஓப்பன் ஆகுது, பரலோகம் நமக்காக திறக்கப்படுது. பரலோகத்தில் நமக்காக திறக்கப்படுற வாசலை உலக வாழ்க்கையில் வேணால் நம்ம சில நன்மைகளை பெறவிடாதபடி சிலர் தடை பண்ணலாம். ஆனால் பரலோகம் நமக்காக திறக்கப்படும் போது யாரும் அதை என்ன செய்ய முடியாதுன்னா தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. மாயக்காரரை பற்றி இயேசு சொல்கிற ஒரு வார்த்தை, பரலோகத்தில் பிரவேசியாதபடி பூட்டி போடுறீங்கன்னு சொல்கிறார். அப்படின்னா இந்த வசனங்களை தப்பாக சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்குள்ள விசுவாசம் இழந்து போடுறாங்க.
அவர் உன்னை எப்படி மன்னிப்பார், எப்படி ஆசீர்வதிப்பார்னு சொன்னால் அந்த வார்த்தையை கேட்கும்போது அவங்களுக்கு எப்படி விசுவாசம் வரும்? நமக்கும் ஒரு வாழ்வு இருக்குது, மீட்பு இருக்குன்றது எப்படி அவங்க நம்புவாங்க? அல்லேலூயா. அப்போ நமக்கு என்ன உண்டு? கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு வாழ்வு இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு விடுதலை இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு மீட்பு இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு வெற்றி இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க கேட்க கேட்கத்தான் விசுவாசம் நமக்குள்ளே உருவாகுது. விசுவாசம் உருவாக உருவாகத்தான் இந்த வார்த்தை நமக்குள்ள ஒரு விருப்பத்தை கொண்டு வருது. என்ன விருப்பம்? Jesus வை பற்றி அவங்க கேள்விப்பட்டதுனால தான் பிசாசு பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட போனால் சரியாயிரும். கானானிய ஸ்திரீக்கு ஒரு விருப்பம் வந்துருச்சு, ஏசப்பா சுகம் கொடுக்குறார், விடுதலை கொடுக்குறார் அப்படின்றத கேள்விப்பட்டதுனால தான் Jesus வை குறித்து கேள்விப்படும்போது இயேசு கிறிஸ்துவோடு சேரணுன்ற விருப்பம் உண்டாகுது. சில தடைகள் வந்தாலும் கடைசியில் இயேசு அந்த ஸ்திரியை பார்த்து சொல்கிறாரு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்கிறார். அல்லேலூயா. அப்போ நீ விரும்புகிறபடி, அவள் என்ன விருப்பம்? இயேசுவினிடத்திலிருந்து சரீர பிரகாரம் அவங்களுக்கு விடுதலை வேணும். பிசாசுடைய போராட்டம், பிசாசு அவங்களுடைய பிள்ளையை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கு, சாத்தான் அங்கே ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறான். அதிலிருந்து விடுதலை, பரலோக வாழ்க்கை, விடுதலையான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கை, துள்ளி குதிக்கிற வாழ்க்கை. அந்த முடவன் சுகமாக்கப்பட்ட பிறகு அவன் துள்ளி குதித்து நடந்து ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்தான். சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை. வெறும் இருதய சந்தோஷம் மட்டுமல்ல, சரீரத்திலே அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் படிச்சு பாருங்க. அந்த முடவன் துள்ளி குதித்து சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறான். அல்லேலூயா. அவன் மனசுக்குள்ளே மட்டும் சந்தோஷம் இல்லை, சரீர பிரகாரமாக அவன் துள்ளி குதிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான வாழ்க்கை ஆயத்தமாக்கி வச்சிருக்கிறார். அதனால தான் அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன்னு சொல்கிறார். அந்த திறவுகோல் என்றது என்னது? அவர் நமக்காக பேசின வார்த்தைகள். இந்த திறவுகோல் என்பது தேவனுடைய வாக்குத்தத்தங்கள். இதை பயன்படுத்தணும். ஆமென். என்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கத்தான் இயேசு ரத்தம் சிந்தினார் என்று சொல்லணும். என் நோய்களெல்லாம் குணமாக்கத்தான் அவர் எனக்காக காயங்களை அடைந்தார்னு சொல்லணும். அதனால் இயேசுவின் தழும்புகளால் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லணும். நான் ஆசீர்வாதமாக இருக்கத்தான் இயேசு எனக்காக சாபமானார் என்று சொல்லணும். இயேசு எனக்காக சாபமானதுனால நான் ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று சொல்லணும். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்பது ஒரு சாவி, வாக்குத்தத்தம், ஒரு திறவுகோல்.
உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இது ஒரு திறவுகோல். அப்போ நம்ம வேதனை இல்லாமல் இருக்கணுன்றது அவர் சித்தம். அவருடைய சித்தம் வார்த்தைகள் மூலம், வாக்குத்தத்தங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ தேவனோட வார்த்தை நம்ம யாராக இருக்கணுன்றதை காட்டி கொடுக்குது. ஒரு படம் காட்டி கொடுக்குற மாதிரி தேவனோட வார்த்தை நமக்கு ஒரு பிக்சரை காட்டுது. எப்படி இருக்கணும்? நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். இந்த வார்த்தை நமக்கு என்ன காட்டி கொடுக்குது? கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறான்னு சொல்லி காட்டி கொடுக்குது. நம்ம ஆசீர்வாதமாக இருக்க தேவன் விரும்புகிறார் என்பதை காட்டி கொடுக்குது. அப்போ இந்த வார்த்தை நமக்குள்ள விருப்பத்தை உண்டாக்குது. கடைசியில் இயேசு என்ன சொல்கிறாரு? நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுது. அல்லேலூயா. இதான் திறவுகோல். அப்போ இந்த திறவுகோலை நான் உனக்கு தருவேன். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உனக்கு தருவேன். ஆனால் சிலர் அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்களாம். இயேசு சொல்கிறார், அறிவாகிய திறவுகோலை எடுத்துக்கொண்டீர்கள், பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை பூட்டி பரலோகத்தை பூட்டி போடுறீங்கன்னு சொல்கிறார். பரலோகத்தை பூட்டி போனால் இங்கேருந்து அங்கே பிரயாணம் பண்ணி போய் பூட்டி போடுறாங்க அப்படி அர்த்தம் இல்லை. இந்த பரலோகமான விடுதலையான சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே வரா விடாதபடிக்கு இந்த நியாயப்பிரமாண போதகர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பரிசேயர்கள் அவங்க தடை பண்ணுறாங்க. அதான் அர்த்தம். தடை செய்கிறாங்க. ஆசீர்வாதமாக இருக்க விடாதபடி தடை செய்கிறாங்க. சந்தோஷமாக இருக்க விடாதபடி தடை பண்ணுறாங்க. அதில் அநேக ஓமைகள் மூலமாக நம்ம பார்க்குறோம். மனம் திரும்பி வந்த இளையகுமாரன் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடாது. அவன் எப்படி சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்? அவனுக்கு என்ன நியாயம் இருக்குது? அவன் தண்டிக்கப்படணும், அவன் நிராகரிக்கப்படணும், அவன் விரட்டப்படணும், வீட்டுக்குள்ளே அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அவன் சொல்கிறான். மூத்த மகன் பாவியான ஸ்திரியை ஆளை க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ அதான் அறிவாகிய திறவுகளை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ஏதோ பேசுகிறாங்க. இன்னொரு ஆள் சந்தோஷமாக இருக்குது அவங்களுக்கு பிடிக்காது. அல்லேலூயா. ஆனால் இயேசு விரும்புகிறார். யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்ம விடுதலையோடு இருக்கணும், சமாதானத்தோடு இருக்கணும், நம்ம நிறைவாக இருக்கணும். இது இயேசு விரும்புகிறார். யாருக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அது முக்கியம் இல்லை, இயேசுவுக்கு பிடிச்சிருக்கு. நாம் நல்லா இருப்பது அவர் சித்தம், பரலோகமாய் வாழ்வது சித்தம். எனவே இந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் நிச்சயமாய் நம்ம ஒரு குடோனுக்குள்ளே சாவி கையில் கொடுத்த மாதிரி ஆசீர்வாதமான இளைப்பாறுதலான வாழ்க்கைக்குள்ளே நம்ம கடந்து வருகிறோம். அல்லேலூயா. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள்லாம் பாருங்கள். ஒவ்வொரு செய்தியும் உங்களுடைய விசுவாசத்தை தூண்டிவிடும், ஒரு நல்ல விருப்பங்களை உங்களுக்கு உண்டாக்கும். இயேசு சொல்வார், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுது. தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர்.